வணக்கம் நேயர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் நான் இலங்கையிலே புகழ்பெற்று விளங்குகின்ற ஒரு கலை இலக்கிய ஏடான ஞானம் சஞ்சிகையை தமிழகத்தில், குறிப்பாக தமிழ் பல்கலைக்கழகத்தில் அறிமுகம் செய்து வைத்து அங்கே அதனை விளக்கம் செய்த ஒரு செய்தியைத்தான் இன்று உங்களுடன் நான் பரிமாறிக்கொள்ளப் போகிறேன். நம்முடைய சிறு பத்திரிகை உலகு என்பது நல்ல ஆரோக்கியமான உலகுதான். உண்மையிலே சிறு பத்திரிகை உலகுதான் நம்முடைய அறிவுக்கு தீனி போடுகின்ற உலகாக இருக்கிறது. அது பொதுவான விதியாகவும் இருக்கிறது. ஆனால் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், இந்த சிறு சஞ்சிகைகள் உருவாகி சில காலகட்டத்தினுள்ளே அவை மறைந்து போய்விடுகிற ஒரு அபத்தமான சூழல் நிலவி வந்துள்ளது. அது ஈழத்தைச் சேர்ந்த சஞ்சிகைகளுக்கு மாத்திரமல்ல, தமிழகத்திலே உருவான பல சஞ்சிகைகளுக்கும் உரியது என்பது அடிப்படை. அதாவது ஒரு காலகட்டத்திலே மணிக்கொடி என்ற சஞ்சிகை மிக பிரபலமான சஞ்சிகையாக இருந்தது. நம்முடைய எழுத்தாளர்கள் பலர், புதுமைப்பித்தன், மௌனி, லாச்சாரா இவர்கள் முதலானவர்கள் எல்லோரும் எழுதின மிக பிரபலமான சஞ்சிகை மணிக்கொடி என்கிற சஞ்சிகை. அந்த மணிக்கொடி என்ற சஞ்சிகை பொருளாதார நிர்பந்த பொருளாதார நிர்பந்தத்துக்கு உட்பட்டு அவை அது குப்பை கூடையிலே தூக்கி வீசப்பட்டது என்று ஒரு தளத்திலே புதுமைப்பித்தன் குறிப்பிடுவார். அது திரும்பி திரும்பி உயிர் பெற்று உயிர் பெற்று வந்து கொண்ட செய்தியை நாங்கள் அறிவோம். அவை இந்த சிறு சஞ்சிகை உலகு என்பது காத்திரமான உலகு. ஆனால் பொருளாதார நெருக்கடி என்கின்ற ஒரு நெருக்கடிக்கு உட்பட்டு அது மிக சொற்ப ஆயுளுள் தன்னை அழித்து கொள்ளுகின்ற ஒரு வரலாற்றை நாங்கள் தமிழ் சிறு சஞ்சிகை வரலாற்றின் தொடர்ச்சியாக நாங்கள் அதனை பார்க்கலாம். இலங்கையிலும் தமிழ்நாட்டிலும் இவ்வாறு நிலை வருவதை பார்க்கிறோம். ஆனால் மிகவும் பொருளாதார பலத்தோட தொடர்ந்து வருகிற சஞ்சிகைகள் இல்லாமல் இல்லை. உதாரணமாக தமிழகத்திலே காலச்சுவடு, உயிர்மை முதலான சஞ்சிகைகள் மிகுந்த பொருளாதார பலத்துடனும் வாசகருடைய பலத்துடனும் சிறப்பாக இயங்கி வருவதை நாங்கள் பார்க்கிறோம். அதுபோலவே இலங்கையில் கடந்த ஒரு தசாப்தத்துக்கு மேலாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டு தொடர்ந்து வருகின்ற ஒரு சஞ்சிகையாக ஞானம் என்கின்ற கலை இலக்கிய ஏட்டை குறிப்பிடலாம். பின்னாளில் பல சஞ்சிகைகள் வந்து தொடர்ந்து இயங்கி வருகின்ற ஒரு முறைமையை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே ஞானம் என்கிற அந்த சஞ்சிகை தொடர்ந்து இயங்கிக் கொண்டே வருகிறது. அதனுடைய ஆசிரியராக இருப்பவர் எழுத்தாளர் தீனா ஞானசேகரன் அவர்கள். ஞானம் ஞானசேகரன் அவர்கள் உதவி ஆசிரியராக இருக்கிறார்கள். ஞானம் பாலச்சந்திரன் அவர்கள் நிர்வாக ஆசிரியராக இருக்கிறார். தொடர்ந்து அது பல காலமாக இயங்கி வருகிறது. வருவது மாத்திரமல்ல, அவ்வப்போது அது சிறப்பு இதழ்களையும் சிறப்பு மலர்களையும் வெளியிட்டும் வருகிறது. அது வெளியிட்ட மிக முக்கியமான சிறப்பு மலர்கள் புலம்பெயர் இலக்கியம் தொடர்பானது, போர்க்கால சூழல் இலக்கியம் தொடர்பானது, இவ்வாறு பல சிறப்பு மலர்களையும் அது வெளியிட்டு வருகிறது. இணைய வழியாகவும் மற்றும் அது பதிப்பு வழியாகவும் இன்று பிரபலம் பெற்ற ஒரு சஞ்சிகையாகவும் பல்லாயிரம் வாசகர்களை அது இணைத்து இருக்கின்ற ஒரு சஞ்சிகையாகவும் இன்று நிலைத்திருக்கிறது. இதனுடைய ஆரம்பம் கண்டியில்தான் தொடங்கியது. எழுத்தாளர் அவர்கள் கண்டியில் தான் தான் வாழ்ந்த காலகட்டத்திலே, புசல்லாவையிலும் கண்டியிலும் வாழ்ந்த காலகட்டத்திலே தான் அதை உருவாக்குகிறார். அந்த உருவாக்கச் சூழலில் நாங்கள் எல்லோரும் அவருக்கு துணை நின்றிருக்கிறோம். ஆகவே அந்த ஞானம் என்ற சஞ்சிகையை தொடர்ந்து வளர்த்தெடுக்க வேண்டும் என்கின்ற பெரு விருப்பு நமக்கு இருந்தது. அதனால் அந்த சஞ்சிகை பல்கலைக்கழகங்கள் நூலகங்களிலும் பல்வேறு நூலகங்களிலும் அது பரவலாகுவதற்கான வழிமுறைகளை நாங்கள் அவருடன் இணைந்து நடத்தியிருந்தோம். தொடர்ந்து அது இயங்கி வருகிறது. நான் தஞ்சாவூருக்கு என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வை மேற்கொள்ள செல்லுகிற சூழலில் இந்த ஞானம் என்கிற சஞ்சிகையை அங்கு நான் அறிமுகம் செய்ய வேண்டும் என்கிற பெரு விருப்பு உடையவனாக இருந்தேன். அதற்கு எனக்கு தளம் அமைத்து கொடுத்தது தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்திலே காணப்படுகின்ற ஒரு துறை, அயல்நாட்டு தமிழ் மொழி கல்வித்துறை என்பது. பேராசிரியர் வி ஐ சுப்பிரமணியத்தினுடைய பெருங்கனவின் ஒன்றாக அது இருந்தது. தமிழ் என்பது தமிழகத்தில் மாத்திரமல்ல, அது பல கடல் கடந்த நாடுகளிலும் இயங்கி வருகிறது. ஆகவே அங்கே இருக்கின்ற இயங்குகின்ற தமிழ் மொழி தொடர்பான விடயங்களையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தியலின் அடிப்படையிலும் இந்த பிரதேசங்களில் வாழுகிற அறிஞர்களுடைய உடைய கல்வி மேம்பாட்டுக்கும் தமிழ் மொழி மேம்பாட்டுக்கும் உதவ வேண்டும் என்கின்ற ஒரு பெருவிருப்பின் அடிப்படையிலும் அந்த துறை உருவாக்கப்பட்டது. அப்போ அந்த நான் அங்கு கல்வி கற்கின்ற காலத்தில் அந்த துறையினுடைய பேராசிரியராக இருந்தவர் பேராசிரியர் கார்த்திகேயன் என்பவர், சிறந்த மொழியியல் அறிஞர். வார்சோ பல்கலைக்கழகத்தில் கூட கடமையாற்றிவிட்டு அவர் அங்கு வந்திருந்து கடமையாற்ற வந்திருந்தார். அவருக்கு துணையாக அங்கே இருந்தவர், பிரேஸ்த விரிவுரையாளராக இருந்தவர் சாம்பசிவம் உதயசூரியன் என்பவர். இந்த அவர்களுடனான நட்பு எனக்கு மிக நெருக்கமான நட்பாக கிடைத்தது. ஆகவே அந்த நட்பை நான் பயன்படுத்தி கொண்டு இங்கே ஞானம் என்கின்ற அந்த சஞ்சிகையை அவர்களுக்கு நான் அறிமுகம் செய்து வைத்தேன். அவர்கள் தங்களுடைய மாணவர்களுக்கு அந்த ஞானம் சஞ்சிகையை அறிமுகம் செய்து வைத்தார்கள். அந்த வைத்த காரணத்தினால் அங்கே ஞானம் சஞ்சிகையை வாசிக்கின்ற வாசகர் கூட்டம் ஒன்று மாணவர்களிடையே உருவாகியது. குறிப்பாக இந்த அயல்நாட்டு மொழி கல்வித்துறையில் கல்வி கற்கின்ற இந்த முனைவர் பட்ட மற்றும் ஆய்வி ஆய்வியல் நிறைஞர் பட்ட மற்றும் முதுகலை கற்கின்ற மாணவர்களிடையே அது செல்வாக்கு பெற்ற ஒரு சஞ்சிகையாக வரத் தொடங்கியது. ஆகவே இந்த மாணவர்கள் இந்த சஞ்சிகையை அங்கே ஆர்வத்துடன் வாசித்தார்கள். தங்களுடைய ஆக்கங்களை அந்த சஞ்சிகைக்கு எழுதத் தொடங்கினார்கள். ஆகவே ஞானம் பற்றிய பிரக்ஞை, ஞானம் சஞ்சிகை பற்றிய பிரக்ஞை அங்கே சிறிது சிறிதாக தொழில் விட்டு வளரத் தொடங்கியது. அப்போ இந்த சூழலிலே தான் ஞானம் சஞ்சிகையில் வருகின்ற சிறுகதைகள், கவிதைகள் மற்றும் கட்டுரைகள் ஆகியவற்றை தொடர்பாக தனித்தனியே பிரித்தெடுத்து மாணவர்கள் ஆய்வு செய்து தங்களுடைய அந்த ஆய்வு தொடர்பான விடயங்களிலே அவர்கள் அளிக்க செய்தார்கள். இந்த அளிக்கையின் பேறாக அங்கே இன்னும் ஒரு சிறப்பு நடந்தது என்னவென்றால், இந்த ஞானம் சஞ்சிகையில் வருகின்ற கவிதைகள், சிறுகதைகள் மற்றும் கட்டுரைகள் முதலானவற்றை ஆய்வு செய்து ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிக்கின்ற ஒரு முறைமையும் அங்கே உருவானது. ஆகவே ஞானத்திற்கான வாசகர்களும் ஞானம் பற்றிய எழுத்துக்கள் பற்றிய ஆய்வு நிலைகளும் ஆய்வு கட்டுரைகளை எழுதுகிற முறைமையும் வந்தது. ஆகவே எம்ஏ பட்டதாரிகள், ஆய்வியல் நிறைஞர் பட்டதாரிகள், முனைவர் பட்டதாரிகள் இவர்கள் எல்லோரும் ஞானம் சஞ்சிகை தொடர்பான ஆய்வை அவர்கள் மேற்கொண்டு தங்களுடைய பட்டங்களை பெறுவதற்கான ஒரு சூழல் அங்கே உருவாகியது. உருவாகியது மாத்திரமல்ல, எனக்கும் அது தளம் அமைத்து கொடுத்தது. எனக்கான ஒரு பத்தியை, ஒரு ஒரு பக்கத்தை பத்தி எழுதுவதற்காக ஞானம் சஞ்சிகை எனக்கு ஒதுக்கியது. ஒதுக்கிய காரணத்தினால் நான் ஞானம் சஞ்சிகையில் தஞ்சை கடிதம் என்கின்ற ஒரு தொடரை நான் பத்தியாக எழுதத் தொடங்கினேன். அங்கே தமிழகத்தில் நடக்கின்ற பல்வேறு ஆய்வு நிகழ்ச்சிகள் மற்றும் பல்வேறு என்னுடைய மனதை கவர்ந்த பல நிகழ்ச்சிகள் நடக்கின்ற அந்த நிகழ்ச்சிகள் யாவற்றையும் நான் நேரிலே சென்று பார்த்து அவற்றை தொகுத்து தஞ்சை கடிதமாக நான் எழுதினேன். பல தகவல்களை அங்கே எழுதின தகவல்களை நான் உங்களுக்கு பிற இடத்திலே நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுவேன். அது ஒரு தளத்திலே நடந்து ஏறியது. அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு மிக முக்கியமான நிகழ்ச்சியாக நடந்தது என்னவென்றால், ஈழத்து இலக்கிய வளர்ச்சி என்கின்ற ஒரு கருத்தியலை அடிப்படையாக கொண்டு அங்கே ஒரு முழு நாள் கருத்தரங்கை அங்கே அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். அந்த கருத்தரங்கில் ஞானத்தில் வந்த பல கட்டுரைகள், கவிதைகள், சிறுகதைகள் பற்றிய ஆய்வு அறிக்கைகள் செய்யப்பட்டன. இந்த ஆய்வு அறிக்கைகள் எல்லாம் தொகுத்து நூலாக வந்தன. நான் அதிலே ஒரு கட்டுரை எழுதினேன். அதாவது டொமினிக் யுவாவினுடைய சிறுகதைகள் பற்றி. டொமினிக் யுவாவினுடைய சிறுகதைகள் எவ்வாறு யாழ்ப்பாண சமூகத்தினுடைய பின்புலத்தை அடிப்படையாக கொண்டு அவை எழுந்தன, அவற்றுடைய பண்பாடு எவ்வாறு இருந்தது என்பது தொடர்பான ஒரு கட்டுரை எழுதினேன். பின்பு அவை தொகுத்து வெளியிடப்பட்டன. இவ்வாறு ஞானம் என்கின்ற ஒரு சஞ்சிகைக்கு இன்று வரையில் தமிழகத்தில் தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்திலே அயல்நாட்டு தமிழ் கல்வித்துறையிலே தொடர்ந்து அந்த மதிப்பும் ஒரு ஒரு வாசகர் வட்டமும் ஞானம் சஞ்சிகையிலே எழுதப்படுகின்ற விடயங்களை ஆராய்ச்சி செய்வதும் அவற்றை தங்களுடைய பட்ட படிப்புக்காக தெரிவு செய்வதுமான ஒரு முறைமை அங்கே தொடர்ந்து வந்திருக்கிறது என்பது மிக முக்கியமான விஷயமாகும். உண்மையிலே எனக்கு மிகுந்த மன சந்தோஷத்தை தருகின்ற ஒரு செயல்பாடாக நான் இதனை எண்ணுகிறேன். ஏனென்றால் நம்முடைய இடத்து திலே வெளியான ஒரு சஞ்சிகை ஒன்று தமிழகத்திலே மாணவர் மத்தியிலே பிரபலம் பிரபலம் பெறுவதற்கும் அது தொடர்பான ஆய்வுகளை நிகழ்த்துவதற்குமான ஒரு சூழலை நான் ஏற்படுத்தி கொடுத்தேன் என்பது எனக்கு மன திருப்தி தருகின்ற ஒரு விடயமாக நான் கருதி கொள்கின்றேன். வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன்.